பாரிஸின் பதினெட்டாவது மற்றும் பத்தொன்பதாவது வட்டாரங்களில் வசிப்பவர்கள் மற்றும் வணிகர்கள் லா சேப்பல் மெட்ரோ நிலையம் முதல் போர்த்தோ ஆஃப் வில்லியே வரையிலான பகுதிகளில் நிலவும் தீவிர பாதுகாப்பின்மை குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருட்டு அச்சுறுத்தல்கள், குழு மோதல்கள் மற்றும் கொலை போன்ற சம்பவங்களால் அந்த பகுதி போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் உள்ளது. லா சேப்பல் குடியிருப்பாளர்கள் மற்றும் கடைக்காரர்கள் வரவிருக்கும் நகர சபை தேர்தல்களை முன்னிட்டு ஒரு குழுவாக திரண்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட கடத்தல் மற்றும் வலையமைப்புகளுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கை எடுக்கவும் பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை மீட்டெடுக்கவும் அவர்கள் பொது அதிகாரிகளை வலியுறுத்துகின்றனர். லா சேப்பல் தொடருந்து நிலையத்தில் உள்ள உயர்த்தப்பட்ட மெட்ரோ தண்டவாளங்களின் கீழ் புலம்பெயர்ந்தோர் கூடாரங்களை அமைத்துள்ளனர். தெருக்கள் அசுத்தமாக உள்ளன. சிகரெட் துண்டுகள், குப்பைகள் நடைபாதையை மூடியுள்ளன. வீதி வியாபாரிகள் சிகரெட்டுகளை விற்கும் சதுக்கம் சட்டவிரோத மண்டலமாக மாறியுள்ளது. போதைப்பொருள் வியாபாரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட பொது தோட்டத்தை குடும்பங்கள் கைவிட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் வணிகங்கள் பெருகி வரும் பகுதிகளில் பாதுகாப்பின்மை தொடர்ந்து அதிகரிக்கிறது. இந்த கோடையில் வழிப்போக்கர்கள் முன்னிலையில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். கடை நடத்தும் நபர்கள் தாக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. குடியிருப்பாளர்கள் தங்கள் குடும்பத்தை பற்றி பயப்படுவதாக கூறுகின்றனர். கூரிய ஆயுதங்களால் மட்டும் மிரட்டும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. லா சேப்பலில் கடந்த பத்து ஆண்டுகளில் நாசவேலை, திருட்டு, வன்முறை, வாய்மொழி மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள், பிக்பாக்கெட், துன்புறுத்தல் என பல குற்றங்களை குடியிருப்பாளர்கள் மற்றும் கடைக்காரர்கள் சந்தித்துள்ளனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறும் அந்த பகுதி குடியிருப்பாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.